வணக்கம். இன்றைக்கு இரத்தத்தை சுத்திகரிக்கும் அற்புத இயற்கை மருத்துவத்தை பற்றி பார்க்கலாம். நமது உடலில் முக்கிய பகுதியாக இருக்கும் இரத்தத்தில் நச்சுக்களும் கழிவுகளும் அதிகரிக்கும் பொழுது இரத்தமானது அசுத்தமடைந்து அது உடலில் பல்வேறு நோய்களை ஏற்படுத்துகிறது. இரத்தம் அசுத்தமடைவதால் உடலில் சருமம் முதல் மற்ற உடல் உள் உறுப்புகளையும் பாதிப்படையச் செய்கிறது. அதற்கு முக்கிய காரணமாக இருப்பது நாம் சாப்பிடும் ஆரோக்கியமற்ற உணவுகளே ஆகும். குறிப்பாக வெள்ளை சர்க்கரை, மைதா உணவுகள், பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகள், ரீஃபைண்ட் ஆயில், எண்ணெயில் பொரித்த வறுத்த உணவுகள் போன்ற பலவற்றை கூறலாம். பொதுவாக நார்ச்சத்து மற்றும் ஊட்டச்சத்துக்கள் அதிகம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வதும் யோகா, நடைப்பயிற்சி, மூச்சுப்பயிற்சி போன்றவற்றை கடைபிடித்து வருவதும் இரத்தத்தை சுத்திகரிக்கச் செய்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தச் செய்யும். அந்த வகையில் இரத்தத்தை சுத்திகரிக்கச் செய்து உடல் உறுப்புகளை பாதுகாக்கும் ஒரு அற்புத மூலிகை பற்றியும் அதை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை பற்றியும் அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். இரத்தத்தை சுத்திகரிக்கும் மூலிகைகளில் முக்கியமான ஒரு மூலிகை ஆடாதொடை. துவர்ப்பு சுவையும் கசப்பு சுவையும் நிறைந்த இந்த ஆடாதொடை இலைகளானது சளி, இருமல், அலர்ஜி, நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மட்டும் இன்றி இரத்தத்தை சுத்திகரிப்பதற்கும் சிறந்ததாக விளங்குகிறது. இலை மட்டும் இன்றி இதன் பூக்கள், வேர், பட்டை அனைத்தும் மிகுந்த மருத்துவ குணங்களை கொண்டது. ஆடாதொடை இலைகளில் மூன்று அல்லது நான்கு கொழுந்து இலைகளை எடுத்து ஒன்றிரண்டாக நறுக்கி இரண்டு டம்ளர் நீர் ஊற்றி ஒரு டம்ளராக வற்றியதும் வடிகட்டி மிதமான சூட்டில் தேன் கலந்து காலை வெறும் வயிற்றில் நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் அருந்தி வர வேண்டும். இதை பொடியாகவும் செய்து பயன்படுத்தலாம். இப்பொடி நாட்டு மருந்து கடைகளில் எளிதாக கிடைக்கக்கூடியது. இப்பொடியில் ஒரு தேக்கரண்டி அளவு பயன்படுத்தினால் போதுமானது. விருப்பப்பட்டால் இத்தேநீர் தயாரிக்கும் பொழுது மிளகு, சுக்கு போன்றவற்றையும் பயன்படுத்தலாம். இந்த ஆடாதொடை இலை தேநீரை அருந்தி வரும் பொழுது இரத்தத்தில் உள்ள நச்சுக்கள் வெளியேறி இரத்தம் சுத்தமடைய உதவும். அது மட்டும் இன்றி சளி, இருமல், தொண்டை தொற்று, சுவாசப்பாதை தொற்று, நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளை குறைத்து நுரையீரல் மண்டலத்தை பலப்படுத்த உதவுகிறது. இக்கஷாயமானது காய்ச்சலின் போது ஏற்படும் இரத்த தட்டணுக்களின் குறைபாட்டை சீர் செய்து இரத்த தட்டணுக்களை அதிகரிக்க உதவுகிறது. பொதுவாக இத்தேநீரை வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை அருந்தி வருவதன் மூலம் உடல் வலி, தசை வலி நீங்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்யும், செரிமான பிரச்சனைகள், வயிற்றுப்புழுக்கள் போன்றவற்றை நீக்கும். இந்த ஆடாதொடை கஷாயத்தை தொடர்ந்து அருந்தி வருவதால் உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து கட்டுப்படுத்தும். பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் அதிக உதிரப்போக்கை குறைத்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்.
மேலும் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் வராமல் பாதுகாக்கும். இது போன்ற இன்னும் ஏராளமான மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு அற்புதமான மூலிகை இந்த ஆடாதொடை. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.